அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்கிற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கணவன் மனைவி வசியம். இது ஒரு வேதாளத்தை பயன்படுத்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாந்திரிகம் கலந்த தாந்திரிகம். வியாழக்கிழமை கால நேரம் ஒரு A4 சீட்டு வெள்ளை கலர்ல எடுத்துக்கங்க. கணவனுடைய பேரு, கணவனுடைய அம்மா பேர், மனைவினுடைய பேரு, மனைவினுடைய அம்மா பேர். கீழே வேதாளமே நமக, வேதாளமே நமக இப்படி ஒரு 7 டைம் எழுதிட்டு நேராக சலூனுக்கு போங்க. ஆண்கள் முடி திருத்துற இடம், அந்த இடத்துல போனீங்கன்னா ஏற்கனவே முடிகள்லாம் வெட்டி அதை சுத்தப்படுத்தி ஒரு சாக்கு பையிலேயோ ஒரு கோணிலேயோ அள்ளி இருக்கும். அவங்க கிட்ட கொஞ்சம் போல ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த முடியை வாங்கிக்கிட்டு வாங்க. வாங்கிக்கிட்டு வந்து இந்த வெள்ளை கலர் பேப்பரில் எழுதப்பட்டிருக்கு இல்லையா, அது கூட ஆணோட ஃபோட்டோ பெண்ணோட ஃபோட்டோவையும் வச்சு இந்த முடியையும் அந்த பேப்பரில் வச்சு ஒரு 1/2 கிலோ டைமண்ட் கற்கண்டு அதில் வைங்க. எப்படி அந்த பேப்பரில் அந்த சலூன்லேருந்து வாங்கிக்கிட்டு வந்த முடி, ஆணோட ஃபோட்டோ பெண்ணோட ஃபோட்டோ எல்லாம் வச்சு முடியையும் வச்சு அது கூட 1/2 கிலோ டைமண்ட் கற்கண்டை வச்சு அதை ஒரு கேரி பையில் சுருட்டி வைங்க. வச்சுட்டு முருங்கை மரம் இருக்கு இல்லையா, அந்த முருங்கை மரத்தினுடைய அடியில் இந்த பொட்டலத்தை புதைக்கணும். எப்போ புதைக்கணும்? வியாழக்கிழமை காலையில் புதைக்கணும். திரும்பவும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சுன்னு ஒரு பழமொழி இருக்கு. வேதாளங்கிற ஒரு தேவதை முருங்கை மரத்தில் தான் இருக்கும். அப்போ நீங்கள் இதை பண்ணிட்டு வரும்பொழுது அந்த வேதாளம் கீழே இறங்கி அந்த டைமண்ட் கற்கண்டை சாப்பிட்டுட்டு இந்த முடியை எண்ண ஆரம்பிச்சிரும். ரொம்ப விறுவிறுன்னு எண்ணும். பணத்தை எண்ணது இல்லையா மிஷினு, அந்த மாதிரி அதோட கவுண்டவுன் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அப்போ அந்த முடிகளெல்லாம் எண்ணி முடிச்சுட்டு அந்த போட்டாவில் இருக்கிற பேர்கள், அந்த பேப்பரில் இருக்கிற பேர்கள் நம்ம வேதாளமே நமக வசியம்னு எழுதியிருக்கிறோம். ஓ, இவங்க வசிய வேலை நம்ம கிட்ட கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி அந்த வேதாளம் உடனடியாக மனசை மாற்ற ஆரம்பிக்கும். ரெண்டு பேரோட மனசு மாறும். அதுக்கு பிறகு இன்புற்று வாழ்வாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க. வேதாளத்துக்கு டைமண்ட் கற்கண்டு கொடுத்தாலே போதும். சந்தேகமா இருக்கு அப்படின்னா இந்த கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற ஃபோன் நம்பர் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஃபோன் பண்ணி இதனுடைய தகவலை விரிவாக கேட்டு நீங்கள் செய்யலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.